ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். சலங்கொண்ட ரணியனது அகல் மார்பம் கேண்டு தடங்கடலை கடைந்து அமுதம் கொண்டு உகந்த காளை நலங்கொண்ட கருமுகில் போல் திருமேனி அம்மான் நாள்தோறும் மகிழ்ந்து இனிது மறுபிறை கோயில் சலங்கொண்டு மலர் சொரியும் மல்லிகை ஒன்செறிந்தே சண்பகங்கள் மணனாரும் வன்பொழிலேனூடே வலங்கொண்டு கயலோடி விளையாடு நாங்கோர் வைகுந்த விண்ணகரம் வணங்குமடநெஞ்சே. தவறான எண்ணம் கொண்ட இரணியனுடைய அகன்ற மார்பை பிளந்து ஒழித்தவனும் கடலை கடைந்து அமுதத்தை எடுத்து தேவர்களுக்கு கொடுத்து திருவுள்ளம் உவந்தவனும் நீல மேகம் போன்ற திருமேனியை உடையவனுமாகிய எம்பெருமான் எப்போதும் திருவுள்ளம் உவந்து இனிதாக பொருந்தி வாழ்கிற திருநாங்கூர் வைகுந்த விண்ணகரமாகும். அங்கு தண்ணீரை பருகி மலர்களை சொரிகின்ற மல்லிகை செடிகளும் சுரப்புன்னை மரங்களும் சண்பக மரங்களும் மணம் வீசப்பெற்ற சோலைகளினுள்ளே மீன்களானவை துள்ளி விளையாடும். இப்படிப்பட்ட வளமுடைய திருவைகுந்த விண்ணகரம் என்னும் திருப்பதியை மடநெஞ்சே வணங்குவாயாக. ஓம் நமோ நாராயணாய.